கலைஞரின் தங்க புதல்வர் தமிழ் புதல்வன்கிற திட்டத்தின் மூலமாக மாணவருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வச்சுருக்காங்க. சிலரை போல் அந்த பூதம் காத்த புதையல் மாதிரி தானும் அனுபவிக்காமல் அடுத்தவனையும் மக்களையும் அனுபவிக்க விடாமல் கஜானா மட்டும் நிரப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட இறக்கின கிணறு தான் சுரக்குங்கிற அந்த பழமொழிக்கேற்ப மக்களுக்காக மக்கள் அரசுங்கிற மாதிரி அந்த மக்களுக்கே திரும்ப அந்த பணத்தை கொடுத்து அந்த மக்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் தந்துக்கிட்டு இருக்கிற நம்ம முதல்வரை வந்து நம்ம வாழ்த்துவோம். மக்கள் பணம் மக்களுக்கே. இது நான் சொல்லிட்டேன் போகிற போக்கில். ஆனால் நீ அடுத்த திட்டமாக அது இருக்குமோன்னு தெரியல. ஏன்னா வந்து மாணவர்கள் மாணவிகளுக்கு கொடுத்தாச்சு, மகளிருக்கு கொடுத்தாச்சு, இனி மக்களுக்கு, பொதுவான மக்களுக்கு, ஆண்களுக்கும். அதனால் மக்கள் பணம் மக்களுக்கே திட்டத்தை எதிர்பார்க்குறோம்.